இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு நிறைய 3 பீஸ் செட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். அதுவும் நல்ல சாஃப்டான டிஷ்யூல கொடுத்துருக்காங்க. ஃபுல் லென்த் லைனிங் கொடுத்துருக்காங்க, நல்ல லாங் லைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா உங்களுக்கு டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. ஸோ இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் வித் அம்பர்லா டாப்போட கொடுத்துருக்காங்க. 299 ரூபாய் மட்டும் தான். நல்ல ஒரு ரேயான் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் 299க்கு சான்ஸே கிடையாது. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆலியா கட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 299 தான். இது நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன்ல ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அப் டு 5XL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இது எல்லாமே பிளஸ் சைஸ்க்கான கலெக்ஷன். 3XL to 5XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் ரேயான்ல இருக்கு, சில்க்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு. இந்த மாதிரி ஆலிவ் கிரீன்ல எல்லாமே ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது உங்களுக்காக, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஜஸ்ட் 299 செட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 299 ரூபாய் மட்டும்தான். பேண்ட் அண்ட் டாப் அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துரும். நிறைய பேர் ரொம்ப விரும்பி கேட்டுட்டு இருக்க காட் செட் பாத்தீங்கன்னா திரும்பி உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா சேலும் செம சூப்பர் சேல். அதுவும் தீபாவளிக்கான செகண்ட் சேல்லே நம்ம செகண்ட் ரவுண்ட் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு காட் செட். நல்ல லென்த் இருக்கும், டாப் நல்ல லென்த் இருக்கும், பாட்டமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். 299 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி சைடு ஓப்பன்ல 3 பீஸ் செட் கொடுத்துருக்காங்க. நான் வேர் பண்ணிருக்கேன் பாருங்க. இது லாஸ்ட் சேல்ல நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, ரொம்ப ஹைலைட் பண்ணி போட்டிருந்தோம். அதே கலெக்ஷன் நான் வேர் பண்ணிருக்கேன். இதுலயே வந்து 4-5 பீசஸ் நான் எடுத்தேன், 4-5 கலர்ஸ் எடுத்திருந்தேன். அதனால உங்களுக்கு குவாலிட்டி நீங்க யோசிக்கவே வேணாம், ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளியோட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம் நம்ம VR ஃபேஷன்ல. பட் இந்த தடவை பாத்தீங்கன்னா இன்னும் சேல் முடியறதுக்கு 3 நாள் 2 நாள் தான் இருக்கு. பட் உங்களுக்காக ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் வெறும் 3 நாள் மட்டும்தான் நம்ம இந்த ஆஃபர் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிருக்காங்க. எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்திருக்கு. அம்பர்லாலேயே கிராண்ட் அம்பர்லா வந்திருக்கு, சீக்வன்ஸோட வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. 3 பீஸ் செட் கொண்டு வந்திருக்காங்க, 2 பீஸ் செட் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காட் செட் பாத்தீங்கன்னா நிறைய வந்திருக்குங்க. முக்கியமான விஷயம் டிஷ்யூல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா டிஷ்யூ பேஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வெளியே கிடைக்கவே கிடைக்காது. ஆல்ரெடி போன சேல் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 299க்கு கொடுத்துட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதே பிரைஸ்க்கு தான் இப்ப நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் 3 டேஸ் அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அக்டோபர் 30ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தோம். உங்களுக்காக ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க தீபாவளி சேல்க்காக. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்லி டைரக்ட் விசிட் மட்டும் தான், ஆன்லைன் கிடையாது. நீங்க டேரக்டா வந்து எவ்வளவு வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம VR fashion கோயம்புத்தூர் டிபி ரோட்ல உங்களுக்கு அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. மிஸ் பண்ணாம சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம VR fashion video போட்டதுமே ஃபுல் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் எடுத்துட்டு போயிருவாங்க. அப்புறம் ஸ்டாக் அவுட் ஆயிரும். ஸோ அதனால இந்த வீடியோ பார்த்ததும் உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிஷ்யூ கலெக்ஷன் தான். அதுவும் டிஷ்யூலேயே நார்மல் கிடையாதுங்க, அம்பர்லா டிஷ்யூ நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இது ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். அதுவும் நல்ல சாஃப்டான டிஷ்யூல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க வெளியே எடுக்கும் போது கண்டிப்பா ஒரு 700 எபோல தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது வெறும் 299 ரூபாய் மட்டும் தான். ஸோ இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங் ஃபுல் லென்த் லைனிங் கொடுத்துருக்காங்க, நல்ல லாங் லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா கிடைக்காது. இன்னொரு விஷயம், இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க 2 டேஸ் கழிச்சு வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். இதே பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதுங்க. ஸோ வேணும் அப்படின்னா உடனே வந்துருங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம சும்மா ஒரு 10 பீஸ் மட்டும் வச்சுட்டு காட்டுறது கிடையாது. இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா உங்களுக்கு டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷால் வித் அம்பர்லா டாப், அதுவும் கிராண்டான அம்பர்லா டாப் பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க உங்களுக்கு நல்ல சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, கிராண்டா இருக்கும். ஸோ இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் வித் அம்பர்லா டாப்போட கொடுத்துருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் 299 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது பாருங்க, உங்களுக்கு ஷால் எல்லாம் நல்ல லென்த் அண்ட் பிரெத்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும், வேர் பண்ணதுக்கும் சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 500 அபோவ் தான் இருக்கும். பட் நம்ம VR ஃபேஷன்ல எது எடுத்தாலும் 299 மட்டும்தான். இங்க பாருங்க, ஷால் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு ரேயான் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே 299 ஒன்லி, மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. திரும்பவும் சொல்றேன், இப்போ நீங்க பார்த்த உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா VR fashion பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட். ஏன்னா நீங்க பார்த்துட்டு சாவகாசமா வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது. இது ரொம்ப ரொம்ப வர்த்து. இந்த ஒயிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே வந்து இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன். ஏன்னா அவ்வளவு அழகா இருக்குங்க. பாருங்க, ஷாலு டாப் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் 299க்கு சான்ஸே கிடையாது. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. M to XXL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இது லாஸ்ட் சேல்ல நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, ரொம்ப ஹைலைட் பண்ணி போட்டிருந்தோம். அதே கலெக்ஷன் நான் வேர் பண்ணியிருக்கேன். இதுலேயே வந்து 4-5 பீசஸ் நான் எடுத்தேன், 4-5 கலர்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ அதனால உங்களுக்கு குவாலிட்டி நீங்க யோசிக்கவே வேணாம், ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஆலியா கட் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக ரயான் ஃபேப்ரிக்ல இருக்கு. ஸோ இதுலேயே உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு. ஆலியா கட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 299 தான். நான் வந்து ப்ரைஸே சொல்ல வேணாம், ஏன்னா எது எடுத்தாலுமே சரி 299 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சேல. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த பிளாக் பாருங்க, இது நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன்ல ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ இது மட்டும் இல்லாம பிளஸ் சைஸ் எல்லாம் கேக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளஸ் சைஸ்ல பாத்தீங்கன்னா நார்மல் கட்ல உங்களுக்கு ரெகுலர் வேர்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சீக்வன்ஸோட கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அப் டு 5XL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க். இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க், ஹேண்ட்லி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஸோ 5XL size வரைக்கும் கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ்ல கிடைக்காது. இங்க பாருங்க, லாங் பாருங்க, எவ்வளவு லாங் இருக்குன்னு, நல்லா லென்த்தியான குர்த்தி. ஸோ இதுல கலர்ஸும் இருக்கு. உங்களுக்கு டவுட்டா இருந்தா இங்கேயே பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, 5XL. So இந்த மாதிரி ப்ளஸ் சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்ல கண்டிப்பாக கிடைக்காது. ப்ளஸ் சைஸ் அப்படிங்கும்போது இன்னும் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும் வெளியே. ஸோ இதெல்லாமே பாருங்க, இதுலயும் உங்களுக்கு 5XL size வரைக்கும் இருக்கு. அம்பர்லா கட்டில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்க. ஸோ இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. சீக்கிரமா வந்து அள்ளிட்டு போயிருங்க. ஏன்னா இந்த சேல் தீபாவளிக்கான செகண்ட் சேல் தான். அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம திரும்பியும் உங்களுக்காக ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ 3 நாள் ஆஃபர் தான் கொடுத்துருக்கோம். அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ சீக்கிரமா வாங்க. இது வந்து பாருங்க, இது வந்து இன்னொரு மாடல். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் கட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குங்க. இதுவும் நல்ல ஒரு அம்பர்லால கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் சீக்கிரமா வாங்க. ஃபுல் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அது லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதுலயே உங்களுக்கு ஸ்டாக் வந்து உங்களுக்கு திரும்பி அப்டேட் பண்ணி ரீஸ்டாக் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல கலர்ஸ் இருக்கு. இது மேல இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன்ல பீட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. வேர் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கே போட்டுக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு 299 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இங்க பாருங்க, நல்லா உங்களுக்கு ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயே ரேயான்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சீக்வன்ஸ் ஒர்க்ல இருக்கு. 5XL வரைக்கும் இருக்கு. ஸோ இது எல்லாமே பிளஸ் சைஸ்க்கான கலெக்ஷன். 3XL to 5XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய பேர் பிளஸ் சைஸ் கேட்டிருந்தனால உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல கலர்ஸ் பாருங்க, ஒரே டிசைன்ல நம்ம நிறைய கலர்ஸ் பாக்குறோம். திரும்பியும் சொல்லிடுறேங்க, நீங்க வந்து வரீங்க அப்படின்னா சீக்கிரமா வாங்க. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றது அதே ஒரே விஷயம் அதுதான். ஏன்னா கலெக்ஷன்ஸ் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். இப்ப ஷாப் ஓபன் பண்ணதுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு டெய்லியும் 2-3 தடவை கலெக்ஷன்ஸ் மாறி மாறி போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, நல்லா கிராண்டான ஒர்க். அதுவும் 5XL வரைக்கும் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஜஸ்ட் 299 மட்டுமே. இது பாருங்க, சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பர். வெளியே நீங்க எடுக்கணும்னா உங்களுக்கு 899 இல்லைன்னா 799 வரைக்கும் கொடுப்பாங்க. பட் 299க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரேயான்ல இருக்கு, சில்க்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு. ஸோ அடுத்து இந்த கலெக்ஷன் பாருங்க, இது ஃபுல் கிராண்ட், நல்ல ஒரு ஃப்ளோர் டச். ஸோ உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஃப்ளோர் டச்ல இருக்கு. செம கிராண்டா இருக்குங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பாருங்க, இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. 299 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது.
இந்த மாதிரி ஆலிவ் கிரீன்ல எல்லாமே ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த தடவை எக்கச்சக்கமான தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது உங்களுக்காக, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. ஸோ இதுலயும் உங்களுக்கு பிளஸ் சைஸஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாருங்க. உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம கோல்டன்ல பார்த்திருந்தோம் இல்லையா, கோல்டன் ஜரியில ஒர்க் பார்த்திருந்தோம். இது வந்து ஒயிட்ல வந்து பார்க்குறோம். அதுவும் த்ரெட் ஒர்க்ல பார்த்துட்டு இருக்கோம். இதுலயும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே 3-3 நாள் மட்டும்தான். அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த சேல் இருக்கும். சீக்கிரமா வாங்க. நம்ம VR fashion நம்ம கோயம்புத்தூர்ல RS புரம் DB ரோட்ல அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா 2 piece and co-ord set பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா 2 பீஸ் செட் கலெக்ஷனுங்க. இந்த தடவை செம சூப்பரா வந்திருக்கு. ஸோ நம்ம VR ஃபேஷன்ல 2 பீஸ் செட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நான் சொல்லவே வேணாம். ஸோ பொதுவா இந்த லிவா டேக் இருந்தாலே ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். அது எப்பவுமே உங்களுக்கும் தெரியும், நானும் சொல்லுவேன். ஸோ இங்க மேல இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கு, பேண்ட்ல எல்லாமே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 299 செட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 299 ரூபாய் மட்டும்தான். பேண்ட் அண்ட் டாப் அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துரும். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு 2 பீஸ் செட் தான். M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இது பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்ஸ்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே ஆகாது, நீங்க வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன்லயே உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஒரு மாடல்ல மேல சீக்வன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஓகே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ரொம்ப விரும்பி கேட்டுட்டு இருக்க காட் செட் பாத்தீங்கன்னா திரும்பி உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காட் செட்ஸ் எல்லாம் நம்ம ஆன்லைன்ல பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 1500 அந்த மாதிரி இருக்கும். பட் நம்ம VR ஃபேஷன்ல இதுவும் 299 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா சேலும் செம சூப்பர் சேல். அதுவும் தீபாவளிக்கான செகண்ட் சேல்லே நம்ம செகண்ட் ரவுண்ட் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த சேல் போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம 3 நாள் மட்டும் தாங்க இருக்கு. ஸோ அதனால டக்கு டக்குன்னு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு காட் செட். இதுங்க பாருங்க, நல்ல லென்த் இருக்கும், டாப் நல்ல லென்த் இருக்கும், பாட்டமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி காட் செட்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கும்போது ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்கு தாராளமா நீங்க போட்டுக்கலாம். கண்டிப்பா கிடைக்காது. இதுல கலர்ஸ் பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தது இந்த மாதிரி டாட்டட் உங்களுக்கு பிளாக் டாட்டட்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. காட் செட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 299 மட்டுமே. இங்க பாருங்க, லாவெண்டர் கலர்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ சீக்கிரமா வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து ஃப்ளோரல் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 பீஸ் செட் இப்போ முடிய போகுது. காட் செட்டும் முடிஞ்சது. 3 பீஸ் செட் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதனால இந்த வீடியோ சீக்கிரமா ஷேர் பண்ணிருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எல் ஷேப்ல உங்களுக்கு நிறைய 3 பீஸ் செட் கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிறது உங்களுக்கு 3 பீஸ் செட் தான். பட் நான் உங்களுக்கு சாம்பிள்ஸ் மட்டும் காட்டுறேன், நீங்க டேரக்டா வாங்க. எவ்வளவு கலர் வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல்ல பாக்குறோம். சைட் ஸ்லிட்ல உங்களுக்கு 3 பீஸ் செட் நம்ம பாக்குறோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, பேண்ட், ஷால் மூணும் அப்படியே செட்டா வந்துரும். ஸோ இது ஜஸ்ட் 299 மட்டுமே. 299 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி சைடு ஓப்பன்ல 3 பீஸ் செட் கொடுத்துருக்காங்க ரெகுலர் வேர்ல. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா அப்படியே செட்டா தான் போடுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அவங்களுக்காகவே ஷால் வந்து பாருங்க, நல்ல லென்த் அண்ட் பிரெத்துங்க. பிரெத் பாருங்க எவ்வளவு பிரெத்தா இருக்குன்னா, அதுவும் பியூர் காட்டன் ஷால். கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. சீக்கிரமா வாங்க, டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஷால் எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 299 ரூபா தான். ஸோ இதெல்லாம் கண்டிப்பா வெளியே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லவே வேணாம். இது பாருங்க, வி நெக்ல உங்களுக்கு இருக்குங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு, ஷாலும் ரொம்ப அழகா இருக்கு. 299 தான். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. கலர் வெரைட்டிஸ் இருக்கு. Sizes M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சில்க் ஷால் பார்க்க போறோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்லா கிராண்டா இருக்கு ஷால். இதுவும் 299 ரூபாய் மட்டும்தான். இல்ல கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. ஸோ மேலேயும் உங்களுக்கு ஒர்க் கூட தான் கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த 3 பீஸ் செட் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இவ்வளவு கிராண்டான ஷாலோட உங்களுக்கு 3 பீஸ் செட் 299க்கு கிடைக்காது. எல்லாமே பாத்தீங்கன்னா சைட் ஸ்லிட் ஆப்ஷன்ல வந்துரும். ரொம்ப அழகா இருக்குங்க, வேர் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். So M to XXL size எல்லாமே M to XXL size தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்க கண்ணு முன்னாடியே தான் காட்டிட்டு இருக்கேன். ஆனா கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க, மத்தவங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டும். ஏன்னா இப்போ வந்து வீக்கெண்ட் அப்படிங்கறனால எல்லாருமே கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ சீக்கிரமா வந்து அள்ளிட்டு போயிருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் வீடியோல. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸ்டாக்ஸ் ஃபுல்லா இருக்கு. ஸ்டாக்ஸ் இல்லைன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. பட் ஏன்னா ரிப்பீட்டடா இதே மாதிரி இருக்காது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய இருக்குங்க, நம்ம பார்க்கணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் நம்ம சும்மா ஒரு ஓவர் வியூவா தான் நம்ம பார்த்திருக்கோம். அதுலயே உங்களுக்கு இவ்வளோ வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம இப்ப பார்த்த வரைக்கும் 2 பீஸ் செட் பார்த்தோம், 3 பீஸ் செட் பார்த்தோம், டிஷ்யூஸ் பார்த்தோம், அம்பர்லாஸ் பார்த்தோம், அம்பர்லா வித் ஷால் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம VR ஃபேஷன்ல நீங்க கலெக்ஷன்ஸ் பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான், வெறும் 3 நாள் மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்ப நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.